Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
இந்தாங்க.
முருகன்.
ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஆமா, நேத்து நீங்க ஆண்டவனையே வெறுத்து பேசுனீங்க.
அவர் என்ன வளர்த்துட்டான்னு சொன்னேன், அது ஏன் நம்பிக்கை? உங்க நம்பிக்கையை நான் குறுக்கிடவே மாட்டேன். ம், நீ யாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்க? பூமியில நடக்கிற மனுஷனுக்கு மனசு இல்லை, மேலே இருக்கிற ஆண்டவனுக்கு நேரம் இல்லை. பயத்துக்கும் மனசுக்கும் பயங்கர போராட்டம். கடைசியில வயசான் ஜெயிச்சு. ஆமா, உங்களுக்கு சாப்பிட ஒண்ணுமே இல்லையா? இதைத்தான் கொடுக்கணுமா?
நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன், விரதம்.
ஏன் பட்டினிக்கு பேர் விரதமா? நான் கூட இப்படித்தான் சாப்பாடு கிடைக்காத போதெல்லாம் கௌரவத்துக்காக விரதம்னு சொல்றது.
இந்தாங்க பிரசாதம். கடவுள் காப்பாத்திட்டார்.
உங்க பங்கும் மக்களுடைய அங்கும் என் உடலை மட்டும் இல்ல, என் உள்ளத்துல இருந்த காயத்தையும் குணமாக்கி என்னை புனிதப்படுத்திச்சு.
I like.